அப்படிதான் தே, எலும்பு நல்லா உறிஞ்சிட்டு கடபடா கடபடான்னு கடிச்சு முழுங்குங்க. ஏ அப்பா, என்ன பெரிய ஏப்பா தே, சாப்பாடு எப்படி தே இருந்து?
மருமோள அடிக்கிற கைதான் அடிக்கும்.
ஏன் தே அழாதியே தே.
இல்ல மருமோள, என்ன அடிச்சாலும் பிடிச்சாலும் ஆயிரம் நடந்தாலும் உனக்கு இருக்க மனசே பெருசு மருமோள. அதான் பெரிய இலையில பெரிய விருந்தா வச்சு விட்டேன். இதை என்னைக்கு என் வாழ்க்கையில மறக்கவே மாட்டேன் மருமோள, மறக்கவே மாட்டேன்.
தே அழாதீங்க தே, நீங்க எப்பவும் சிரிச்ச முஞ்சோட இருக்கும்போது தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்பதான் வட்ட நில பௌர்ணமி நிலா மாதிரி இருக்கீங்க.
என்ன மாமியாலும் மருமோளும் ஒண்ணு கூடி கிடக்காளுவா? சின்ன Chinnaponnu, இன்னைக்கு நம்ம குழுவுல லோன் கொடுக்கவல்ல, மறந்துட்டியா?
என்ன வசதியக்கோ உள்ள வாங்க. ஐயே ஆமா, கொஞ்ச நேரத்துல அதை மறந்துட்டேனே.
சரி சீக்கிரம் புறப்பட்டு வா, நானும் புஷ்பாக்காவும் நிக்க வேணே. என்ன மாமியாலும் மருமகளும் ஒண்ணுக்குள்ள ஒன்னா மண்ணுக்குள்ள மண்ணா இருக்க மாதிரி இருக்கு.
நாலு முடி என் மாமியா கறிக்கு மட்டன் விருந்து வச்சோம்ல, அத ஒரே சிரிப்பு.
நடக்கட்டும் நடக்கட்டும், இது எத்தனை நாளைக்கு நானும் பாக்கேன்.
சும்மா இருங்க, மாமியா மருமக மேல கண்ணு போட்டுறாதிய, ஓடுங்க வீட்டுக்கு.
ஆமா, நாங்க கண்ணு போட்டுட்டாலும். என்ன மருமோள, அந்த நாலு முடி என்ன சொல்லிட்டு போகுது?
சும்மா தான் தே, எங்க வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் பாடு பேசிட்டு இருக்கேன், கொஞ்சம் நேரம் போகும்ல, கொஞ்சம் காமெடியா வேற இருக்கும், நல்லா பேசிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போகுது.
இல்ல மருமோள, குழுல ஏதோ கேட்டுச்சு.
இந்த மாமியார் கிழவிக்கு காதுல எப்படிதான் விழுமோ தெரியலம்மா. யாரும் ஒண்ணு இல்லத்தே, அப்படியே நாலு முடி வீட்டுக்கும் போயிட்டு குழு வேற உண்டுல, அதுக்கு இன்னைக்கு ரூபா வேற வைக்க வேண்டியிருக்கு, அதுக்கு தான் கூப்பிட்டுச்சு, மறந்துடப்படாதுல.
அடியே மருமோள, என்கிட்டயே மறைக்காக்கும், எனக்கு காது என்ன டமார் ஆயிட்டு நினைச்சியா? நடக்கட்டும் நடக்கட்டும், இது எதுல போய் முடியுதுன்னு நானும் பாக்கேன். சரி மருமோள, நீ போயிட்டு வா.
தே உண்டு மயக்கம் தொண்டனுக்கும் உண்டு, அதனால கொஞ்ச நேரம் தூங்குங்க தே, ஒரு குட்டி தூக்கத்தை போடுங்க. என்ன
ஆ சரி மருமோள.
என்ன காலில் விழுந்திருக்கேன், ஆசீர்வாதத்தை போட்டு அனுப்புங்க தே.
இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல, எப்ப பார்த்தாலும் எதுக்கு எடுத்தாலும் தொப்புக்கடி தொப்புக்கடி ரூலு. நல்லாரு நல்லாரு மருமோள, 16 பெற்று பெருவாழ்வு வாழு.
தே அடிக்கடி இப்படி ஆசீர்வாதத்தை வாங்குதுன்னு சொல்லி தப்பா நினைச்சுக்கிட மாட்டேலா?
அப்படி நான் நினைக்கவே மாட்டேன் மருமோள.
தே உங்ககிட்ட ஒரு ஆசீர்வாதத்தை போட்டாதான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும், எங்க போனாலும் அப்பதான் காரியம் விளங்கும். சரி தே, போயிட்டு வரேன், பத்திரமா இருந்துக்கோங்க. உங்க மொவ வருவா, வீட்டுக்குள்ள ஏத்திராதீங்க.
ஏத்த மாட்டேன் மருமோள, உன்னை எதிர்த்துட்டு ஓடுனா பத்தியா, அவளை ஏத்துவனா? நீ தைரியமா போயிட்டு வா போ.
வசந்தி, Chinnaponnu வந்துருவாளா இப்போ?
எக்க சொல்லியாச்சி, வந்துருவா, இப்ப வந்துருவா.
ஆமா, துட்டு எடுத்து என்ன செய்ய போற?
எக்க பேசாம போஸ்ட் ஆபீஸ்ல ஏது இல்லைன்னா பேங்க்ல தான் போட்டு வைக்கணுக்கா. கையில இருந்தோம்னு வச்சுக்கோங்க அப்படியே கரைஞ்சிரும்.
ஆமா, என் மாமியாளுக்கு வேற தெரியாது, என் மாப்பிள்ளைக்கும் தெரியாது இந்த குழு போட்டிருக்குது. அதனால ஏதாவது ஒண்ணு பண்ணணும் பாத்துக்க. இல்லன்னு வச்சுக்க கையில இருந்தா என் மாப்பிள்ளைக்காரர் புடுங்கிருவாரு, இல்லைன்னா என் மாமியாக்காரி அழுது ஒப்பாரி வச்சு என்னத்தையாவது புடுங்கி மொவளு கொண்டு கொடுத்துருவா.
ஏக்கா தைரியமா பேசிட்டு இருக்க, உன் மாமியாக்காரி இல்லையே வீட்டுல?
என் மாமியாக்காரி இல்ல, இருந்தா இப்படி பேசணும்னா வா, அவ மொவ வீட்டுக்கு போயிருக்கா. அங்க பக்கத்துல ஏதோ சடங்கு வீட சொந்தக்காரங்க வீட்டுல, அதனால போயிருக்கு, நாளைக்கு தான் வரும்.
புஷ்பாக்கா வசந்தியக்கோ,
ஏடி போமா, நேரம் ஆயிட்டுல.
நீங்க ரெண்டு பேரும் இருக்கிய, சிம்ரன் எங்க போனா?
எடி சிம்ரனுக்கு பாட்டி செத்து போனாலாம், அதான் சிம்ரன் ஊருக்கு போயிருக்கா. நம்ம தான் அந்த துட்டை வாங்கணும் பாத்துக்க.
அப்ப கையெழுத்து யார் போடுவா?
இது எடுத்து சொல்லுவோம் பேங்க்ல, இல்லன்னா நாளைக்கு எவ்வளவு வர சொல்லுவோம்.
சரிக்கோ, அப்ப கிளம்புவோமா? எக்க துட்டை எடுத்து என்னக்கோ செய்ய?
நான் பேங்க்ல இல்லைன்னா போஸ்ட் ஆபீஸ்ல போட்டுருவோமா, இப்படியே வட்டி கிடைக்கும்ல, குட்டி குட்டியா போட்டுரும்.
நான் என்ன செய்யன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கேன் Chinnaponnu. ஏன்னா என் மாப்பிள்ளைக்கும் தெரியாது, என் மாமியா கிழவிக்கும் தெரியாது.
ஏன் நிலைமையாதான் குழுவுல சேர்ந்திருக்கேன்னு மட்டும்தான் தெரியும். ஆனா பணம்லாம் எடுக்க போறேன்னு தெரியாது எங்க மாமியாளுக்கு. குழுல துட்டு கொடுக்காமன்னு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். என்னத்தையாவது ஒண்ணு சொல்லி என்றது புடுங்கிரும் பாத்துக்கோங்க.
இப்ப என்ன செய்ய போற Chinnaponnu? உன் பேர்ல போஸ்ட் ஆபீஸ்ல ஏதோ போட்டு வைக்க வேண்டியதுதானே?
வேண்டக்கோ, ஏதாவது நகை ஏதாவது எடுத்து வைக்கலான்னு பாக்கேன். நகை வேற ஜெட்டு வேகத்துல போயிட்டு இருக்கா.
ஆமா பத்தியா Chinnaponnu, அப்ப நானே ஏதாவது நகை எடுத்துக்கிட்டா?
ஆமாக்கா எடுங்கக்கா, அப்ப 3 நேரம் போய் நகை எடுப்போமா?
சரி Chinnaponnu, இது நல்ல ஐடியாவா இருக்கு, போமா. இது உனக்கு எவ்வளவு தைரியம் டி? எங்கிட்டி போன இவ்வளவு நேரம்? கன்னிக்காரி பாத்துட்டா என்ன டி செய்வ? அவ ஏற்கனவே உன்னை வீட்டுக்குள்ள ஏத்தப்படாதுன்னு சொல்லியிருக்கா. உனக்கு கொஞ்சம் கூட பயம் இல்லாம தைரியமா வந்து உட்கார்ந்திருக்க.
ஏன் பயப்படணும்? எதுக்கு பயப்படணும்?
எங்கிட்டி போன இவ்வளவு நேரம்? சோறு திண்டியா?
நம்ம கோலமக்க வீடு இருக்குல்ல அடுத்த தெருவுல, அங்க போய் உட்கார்ந்துட்டு வார இவ்வளவு நேரம். அது இருக்கட்டும், நீ சாப்பிட்டியா? நல்ல மூக்கு முட்டை விருந்து தின்றுப்பியா?
ஆமா, என் மருமக ஊட்டில விட்டாளா எனக்கு. அப்படியே நல்ல எலும்ப நறுக்கு நறுக்குன்னு கடிச்சு கடிச்சு தின்னேன்.
எனக்கு என்னத்த வச்சிருக்க?
சத்தம் போடாத, அவ வந்துட போறா. ஏகப்பட்ட ஐட்டம் உனக்கு இருக்கு, நான் எடுத்து ஒளிச்சு வச்சிருக்கேன்.
எம்மா அப்படியா? நீதான் எங்க அம்மா. எம்மா எடுத்துட்டு அம்மா எல்லாத்தையும் நானும் திங்க. இன்னைக்கு ஒரு புடி.
என்னட்டி அப்படி பாக்க? அவ்வளத்தையும் தின்னு முடி, தின்னு முடிச்சு இலைய தூக்கி கண் காணாத இடத்துல கொண்டு போட்டுட்டு வந்துருதேனா.
ஏ சீக்கிரம் ஓடியாங்க ஓடியாங்க, யாருக்கு தெரியாம போயிடணும்னு பார்த்தா இது என்னடா 2 பேரும் அங்க கடந்துட்டு உருண்டுட்டு வரவோ. பரம்பட்ட கல்வில நீங்க யாருங்கம்மா பேங்குக்கு போறதுக்கு 20 நிமிஷம் ஆயிரும்.
Chinnaponnu உட்காரு உட்காருங்க. புஷ்பாக்கா எவ்வளவு இடத்தையும் உட்காந்து மறைச்சிட்டாவோ, நான் எங்க ஏறி உட்காருவேன்?
ஒரு நிமிஷம் இப்ப இருங்க வாரேன். கோயிலுக்கா அந்த கயிறையும் இந்த டப்பையும் எடுங்க.
என்ன Chinnaponnu கயிறு டப்பெல்லாம் தூக்கிட்டு வந்திருக்க?
இருங்கம்மா சொல்லுதேன்.
என்ன Chinnaponnu இதெல்லாம்? உன் விளாட்டுக்கு அளவே இல்லையா?
ஏக்க என்னக்க இப்படி சொல்லிவிட்டியா? உங்களுக்கு அண்டி கஷ்டப்பட்டு டப்பு கயிறு கீரெல்லாம் எடுத்துட்டு வந்து கெட்டி உங்களையும் தூக்கி வேற வச்சு எப்பா என்ன கணக்கணக்கே தெரியுமா? என்னது திருட்டு வந்தியா? ஏ அப்பா ஏக்க இதுல இருந்து வர்றதுக்கு எப்படி இருக்கு தெரியுமா? ஜம்முன்னு பறந்து வருவிய. பாட்டில போறதா இருந்தா 200 ரூபா கேட்பான். 200 ரூபா நமக்கு மிச்சம் தானே. அப்படியே உட்காந்துக்கோங்க, நான் வண்டி எடுக்க போறேன்.
எப்படி இருந்த நான் இப்படி ஆயிட்டேனே. கிறுக்கி என்ன பாடுபடுத்துதா?
வசந்தி அக்கா எப்படி இருக்கு?
பரவாயில்ல பரவாயில்ல, போ போ.
ஏ வசந்தி, எப்ப பார்த்தாலும் வாயே மூட மாட்டா, லொட லொடன்னு பேசிட்டே வருவ. என்ன அணக்கத்தை காணல?
4 மணி ஏதாவது பேசிட்டு வாங்க, ஜாலியா இருக்கும். ஐயோ 4 மணி தூங்காத, கொரட்டை ஓடுத.
யார் கூப்பிட்டா?
ஏ வசந்தி தூங்காத, கீழே கூட விழுந்துறாத, மண்டையை உடைச்சிருவ.
Chinnaponnu நீ சொன்ன பத்தியா நல்லா இருக்கு, பறந்து வர மாதிரி இருக்குன்னு. அதே மாதிரிதான் பறந்து போற மாதிரி இருக்கு பாத்துக்க. டெய்லி பைக்ல போகும்போது இதே மாதிரி ஒரு டப்பை கட்டி விட்டுறேன்னா நான் இதுலதான் இனிமே இருந்து வருவேன்.
கொஞ்சம் பெரிய டப்பா இருந்துன்னு வச்சுக்கோங்க, பேசாம ஸ்லீப்பர் கொஞ்சம் மாதிரி படுத்துட்டே வருவியோ போல இருக்க.
கண்ணாடியை போட்டாச்சு, இனி கண்ணை மூடி பேசாம நல்லா தூங்கிட்டு வர வேண்டியதான்.
எம்மா சூப்பு சூப்பரா சூப்பர். என்னைக்காவது ஒரு நாள் எனக்கு இதே மாதிரி சூப் வச்சு தந்திருப்பியா? சூப்பு ஆறுன பிறகு இவ்வளவு டேஸ்டா இருக்க. சூடா இருக்கும்போது என்ன டேஸ்ட்ல இருந்திருக்கும். இதுக்கு அன்னிக்கிட்ட 4-5 அடியே வாங்கியிருக்கலாம். சூடாவாது குடிச்சிருப்பேன்.
அடி போடி இவள, அடியாது ஒன்னொன்னு இடி மாதிரில விழுந்துச்சு. துக்கத்தை ஒரு பக்கம் மனசுல வச்சுக்கிட்டு அடியையும் வாங்கிக்கிட்டு என்ன சொல்ல தெரியல. ஒரு பக்கம் உட்கார்ந்துட்டு அப்படியே. அதுக்கப்புறம் இந்த சாப்பாடுலாம் தின்ன அப்புறம் தான் கொஞ்சம் தெம்பு வந்து அப்படி கொஞ்சம் நல்லா இருக்கேன்.
சரி விடு விடு, வருத்தப்படாத.
மக்களே கொஞ்சம் கொஞ்சமா கொறிக்காத. கல்ல தின்னாலும் கரையக்கூடிய வயசு. நல்ல அள்ளி அள்ளி தின்னு. நல்ல எலும்ப நல்ல நறுக்கு நறுக்குன்னு கடி.
அம்மா வயிறு முட்டை இருக்குதம்மா, கழுத்து வரைக்கும் இருக்க சாப்பாடு. அம்மா ஏ ஆமா வாயா, அவிச்ச முட்டை தலையா, என்னத்துக்கு போன் போடுத?
லேய்
ஐயோ ஐயோ அம்மா.
லேய், என்னெல்லாம் சொல்லுதா உன் பொண்டாட்டி? ஆமா வாயா, அவிச்ச முட்டை தலையான்லாம் சொல்லுத, நீ என்ன ஈன்னு இழிச்சிட்டு நிக்க?
ஏம்மா அப்படிலாம் அவ சொல்லலையே, உங்களுக்கு எப்படி கட்டுச்சு? அவ அத்தான் என்னத்தான் என்ன பண்ணுதீங்க தான் அப்படின்லாம் சொல்லுதா?
ஆமா அத்தான் செத்தான்.
என்னவோ பண்ணி தொலை, எல்லாம் நீ கொடுக்க இடம் தான். அதான் உன் பொண்டாட்டி தலைக்கு மேல ஏறி உட்கார்ந்து மிளகா அரைச்சிட்டு இருக்கா. எப்படியும் போக, எனக்கு என்ன வந்துச்சு?
நீ என்னைக்கு வருவ அத முதல்ல சொல்லு.
நான் நாளைக்கு வருவேன். முக்கியமான வேலை ஒண்ணு இருக்கு, அதை முடிச்சிட்டு தான் வருவேன். அதுக்கு முன்னால அம்மா சொன்னா ஆட்டுக்குட்டி சொன்னான்னு சீக்கிரமா இப்ப வான்னு சொன்னேரு.
கேட்க மாட்டேனே, கேட்க மாட்டேன், கேட்கவே மாட்டேன். கேட்டா என்ன செருப்புகளை தேடி வைட்டி போற எனக்குன்னு வந்து சேர்ந்திருக்காள.
ஏன் நாலு முடி புஷ்பாக்கா எழுந்திருக்க, பேங்க் வந்துட்டு. ஏக்கோ முதல்ல வந்துட்டீங்களோ?
வந்து 10 நிமிஷம் ஆகுது. சரி ரூபாய் வாங்குமா, மேனேஜர் எல்லாம் பேசியாச்சு.
ஏக்கோ நோட்ல என் பேர் தான் முதல்ல இருக்கு. நாங்க 3 பேரும் முதல்ல வாங்கிட்டு போறோம், அதுக்கப்புறம் நீங்க வாங்கிக்கங்க.
Chinnaponnu, எனக்கு அர்ஜென்ட்டா ஒரு ஆளுக்கு ரூபா கொடுக்க வேண்டியிருக்கு. வீட்டுக்கு வந்து நிப்பாரு பாத்துக்க, கொடுக்கணும். நான் முதல்ல வாங்கிட்டு போட்டுமா? ஆமா Chinnaponnu, எனக்கு அர்ஜென்ட்டா ஒரு இடத்துக்கு போக வேண்டியிருக்கு. நான் ஃபர்ஸ்ட் வாங்கிட்டு போறேனே.
சரிக்கோ, அப்ப முதல்ல வாங்கிட்டு போங்க. சார் இவங்க 2 பேத்துக்கு முதல்ல லோன் பணத்தை கொடுத்துருங்க, அதுக்கப்புறம் நாங்க 3 பேரும் வாங்கிக்கிட்டோம்.
எம்மா குழு பேர் என்ன பேர் சொல்லுங்கம்மா.
சார் நயன்தாரா குழு.
ஆ சரி, ஆளுக்கு 50,000 என்ன சரியாம்மா? கையெழுத்து போட்டுட்டு வாங்கிட்டு போங்க.
நாலு முடி கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோங்க, என்ன அவங்க 2 பேரும் முதல்ல வாங்கிட்டு போட்டோம். யாருக்கோ கடன் கொடுக்கணுமாம்ல, அவசரமா எங்கேயோ போகணுமா. நம்ம 3 பேரும் அதுக்கு அடுத்தாலும் வாங்குவோம், சரியா?
ஆ சரி Chinnaponnu.
என் மாப்பிள்ள சும்மா இருந்தாலும் என் மாமியாக்காரி இருக்காள் அந்த முக்காடு சும்மா இருக்க மாட்டா. எதையாவது ஒண்ணு சொல்லி சொல்லி இலக்கி இலக்கி கொடுப்பா.
பாருமக்கா, நாளைக்கு ஊருக்கு போகும்போது உன் மாமியாக்காரி எதையாவது வம்புக்கு இழுத்தான்னு வச்சுக்கோ, என்கிட்ட சொல்லு. அதுக்கப்புறம் என்ன செய்யணுமோ அதை நான் செஞ்சு போடுதேன். செல்லத்தாயக்கா, பேர் வாசல்ல நிக்க, உள்ள வாங்கம்மா. இந்தாங்கக்கா குழு காசு. நானும் வாங்கிட்டேங்க. ரெண்டு பேருக்கு எப்படி நன்றி சொல்லனே தெரியலம்மா. பரவாயில்லக்கா, நான் தான் குழுவுக்கு பைசா தந்து குழுவை கிட்ட வைக்க உங்க ரெண்டு பேருக்கும். எனக்காக பினாமி மாதிரி இருக்கியே நீங்க ரெண்டு பேரும். மெனக்கிட்டு பேங்குக்கு போய் குழுவுல துட்டையும் எடுத்து தந்துட்டியோ, அப்ப நன்றி சொல்லாம எப்படி இருப்பேனா? இந்த செல்லத்தாயி அந்த அளவுக்கு நன்றி கட்டவே இல்ல. ரெண்டு பேரும் இருந்து சாப்பிட்டு எடுத்துட்டு போங்களாம். வேண்டாம் செல்லத்தாயக்கா, பரவாயில்ல, இன்னொரு நாள் வந்து சாப்பிடுறோம். இந்த விஷயம் என் மருமகளுக்கு தெரியாதுல்லம்மா, உங்ககிட்ட சொல்லிதானே வச்சிருக்கேன். மூச்சு விடலக்கா, நாங்க மூச்சே விட மாட்டோம். ரெண்டு பேரும் நல்லா இருப்பியா? சரிம்மா போயிட்டாங்கண்ணா. பாருங்கக்கா.
செல்லத்தாய்க்கு ரெண்டு பினாமியா?
ஆமாட்டி பின்ன யார் யாரெல்லாமோ சொத்துக்கு பினாமியா யார் யாரையா வச்சிருக்காவோ. நான் குழு காசு என் காசை கொடுத்து அவ ரெண்டேரி பினாமியா வச்சிருக்கேன். அவ ரெண்டேரி எனக்கு பதிலாக குழுவுக்கு போவாவோ, குழு பைசா கெட்டுவாவோ, குழுவுல கடன் எடுத்து யாருக்கு தெரியாம என்கிட்ட தந்துருவாவோ.
எவ்வளவு மூளை, எவ்வளவு மூளை செல்லத்தாய்க்கு.
பாத்தியே நீ இருக்கிய.
எம்மா, நான் இத உன்கிட்ட எதிர்பார்க்கலம்மா. எம்மா, இத வச்சுதான் நகை எடுக்க போகணும் நகை எடுக்க போகணும்னு சொல்லிட்டு இருந்தியோ.
ஒரு நாள் எடுக்கலாம் மக்களே. உங்க அன்னிகாரி வரதுக்குள்ள நான் பேங்க்ல என் பேர்ல கொண்டு போய் போட்டு ஓடிந்துருதேன்.
செல்ல தாய்க்கு பேர்ல 1 லட்சம் ரூபாயா? எம்மா, ஊர்ல இருந்து வரும்போது என்ன சொன்ன? எனக்கு நகை எடுத்து தருவேன்னு தானே சொன்னேன்.
ஆமாட்டி, இன்னொரு நாள் எடுக்கலாமே விலை குறைஞ்ச பிறகு.
இப்பவே எடுத்து தாரதா இருந்தா தா, இல்லன்னு இப்பவே நான் பெட்டியை கட்டிட்டு என் மாமியார் வீட்டுக்கு போறேன்.
எடி, உன் நகை எடுக்க போற விஷயம் உங்க அன்னிக்காரிக்கு தெரிஞ்சுன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் பிரச்சனை ஆயிரும்.
என்னது பிரச்சனை ஆயிருமா? பிரச்சனையை பண்ணதுக்குனே நான் அர்ச்சனையை போட்டுட்டு என் மாமியார் வீட்டுல இருந்து இங்க வந்திருக்கேன். இந்த பாரு செல்லத்தாயி, எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துக்கிடுவேன். நீ வா என் கூட. இன்னைக்கு நகை கடைக்கு போறோம், நகைய தூக்குதோம். காசு, பணம், துட்டு, மணி மணி, வா போவோம் நகை கடைக்கு.
இன்னைக்கு இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சு மர்மோ என் சோழியவே ஒரேடியா முடிச்சு விடுவா. என்ன நடக்க போதோ கடவுளுக்கு தான் வெளிச்சம்.
எம்மா, இதுக்கே வாயை பிளந்துட்டே எப்படி? உள்ள வா போவோம். இந்த பொம்பளை போட்டிருக்க பத்தியா, அதே மாதிரி செயின் நெக்லஸ்லாம் எடுக்கணும்.
ஐயோ, இவ பண்ணது அலப்பற தாங்க முடியலையே. என் மர்மோள நினைச்சாலே எனக்கு அடி வயிறு கடபடா கடபடாங்கு.
வாங்கம்மா, வணக்கம்மா, என்ன பாக்குறீங்க?
என்ன ஒரு 2 பவுனுக்குள்ள ஏதாவது நெக்லஸ் இருந்தா காணிங்க, சூப்பரா இருக்கணும் சரியா?
ஆ சரிம்மா தங்கச்சி, எடுத்து தரேன், கழுத்துல போட்டு பாருங்க.